ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ரஞ்சினி பாலு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து வண்டிக்கு கிளம்பிட்டார். நாங்கள் வந்து அக்கா ஊரில் வந்து திருவிழான்னு சொல்லி அங்கே கிளம்பிட்டோம். அந்தியூர் தான் பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம், மலைக்கருப்பசாமி கோவில் திருவிழான்ட்டு. அப்புறம் பவானிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பஸ்ஸில் கிளம்பிட்டோம். பாப்பா பார்த்திங்கன்னா பஸ் ஏறின கொஞ்ச நேரத்துலேயே தூங்கிட்டா. அப்புறம் கோயிலுக்கும் வந்துட்டோம். அக்கா ஃபேமிலி பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கோயிலுக்கு வந்துட்டு எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வெயில் தான் ரொம்ப அடிச்சிச்சு. ஐஸ்கிரீமெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் எப்பவும் போல் எனக்கு பிடிச்ச மாதிரி சோளக்கருது வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு பார்த்திங்கன்னா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கோயிலில் பார்த்திங்கன்னா செம்மையாக கூட்டமாக இருந்தது ரொம்பவே. அக்கா வீட்டுக்கு தான் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். அக்கா வீட்டுக்கு வந்ததும் அவங்கெல்லாம் சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி போய் இளநீ போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போய் இளநீ போட்டு சாப்பிட கிளம்பிட்டோம். அப்புறம் அவங்கெல்லாம் குழம்பு வைக்க ஆரம்பித்தாங்க. ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. பாப்பாவே பார்த்திங்கன்னா சமையல் பண்ணிட்டாங்க. வீட்டுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், வயல்வெளி தான். வெயில் டைம்லலாம் ரொம்ப சில்லுன்னு நல்லாயிருக்கும். அப்புறம் நைட் போல் ஆயிடுச்சு, ஆறரை ஏழு மணிக்கு பக்கமாக சமைக்கிறதுக்கு. அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டு தூங்கிட்டோம். கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு தான் தூங்கினோம் பார்த்திங்கன்னா பழைய கதையெல்லாம். அப்புறம் விடிஞ்சதும் காலையில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு மதியம் போல் தான் கிளம்புனோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அக்கா வந்து போண்டா பாயசமெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டு பிரியாணி பண்ணுறேன்னு பிரியாணியும் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் குட்டையில் தண்ணி விட்ருப்பாங்க காட்டுக்குட்றக்கு, அங்கெல்லாம் போய் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஊருக்கு கிளம்புனோம். பாய்.